ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைக்கு நான் வந்து எங்களுக்கு Christmas party வீட்டில் வைக்க போகிறோம். ஆனபடினால நான் ஆட்டிறைச்சி கறி சமைக்க போகிறேன். இங்கே பாருங்க எப்படி சமைக்க போகிறேன். நான் வழக்கமாக அதிகமாக காய்க்கிறேன்னா உங்களுக்கு ஒன்றும் காட்டுற இல்லை. இந்த முறையாச்சும் இதை காட்டுவோம் என்று இருக்கிறேன். தேவையான பொருட்கள்: வெங்காயம், இது உள்ளி, கருவா, ஏலம், கராம்பு, அனனாசிப்பூ, சீரகம், சின்ன சீரகம், பெரிய சீரகம், கடுகு, இது ரம்ப, கருவேப்பிலை ரெண்டும். இப்போ வெங்காயத்தை போடுவோம். மற்றது இறைச்சி. இந்த இறைச்சி வந்து மேரினேட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆட்டிறைச்சி ஆல்ரெடி எப்படி மேரினேட் பண்ணேன்னு சொன்னால் மிளகாத்தூள், இஞ்சி உள்ளி எல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்படி என்னன்னா அடுத்த நாள் 2 நாளைக்கு பிறகு சமைக்கிறது நல்ல சொப்டாக இருக்கும். மீன் மாதிரி, மீன் ஷேப்புக்கு அப்படி அந்த இறைச்சி கறி இருக்கும். அதான் இப்போ சமைக்க போகிறோம் பாருங்கோ. மிளகாத்தூளை மறந்து அதிலே மிளகாத்தூள் போட்டேன்னா இந்த எக்ஸ்ட்ரா மிளகாத்தூளும் இருக்குது. இப்போ ஒனியனை போடுறேன், வெங்காயத்தை போடுறேன். இதெல்லாம் நான் அப்படித்தான் செய்கிறேன். இந்த வெங்காயத்தில் தண்ணி கொஞ்சம் இதில் வந்து கரைஞ்ச உடனே, கரைதண்டு காயும், காஞ்ச உடனே தான் ஒயில போடுறேன். எங்களோட அம்மா அப்படித்தான் குக் பண்ணுறவ. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறேன், அதை பார்த்து நானும் இந்த சின்னல்ல பார்த்த பழக்கம் இப்பொழுதும் அப்படியே தான் செய்கிறேன். சிலர் வந்து தாங்கள் ஒயிலை போட்டு சீரகம் மற்ற கருவு அதெல்லாம் போடுவாங்க. நான் அப்படி இல்லை. இது எந்த பேட்டர்ன் இப்படித்தான், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்குது. என்னுடைய பேட்டர்ன் இந்த மாதிரி தான் நான் செய்கிற வழக்கமாக. இதில் இந்த வெங்காயத்தில் தண்ணி கொஞ்சம் வற்றின உடனே பேந்தோ இல்லை விடலாம். கொஞ்சம் ஹீட்டாக்குவோம். இந்த ஆட்டிறைச்சியிலே நான் சூப் மாதிரி வச்சிருக்கிறேன். ரசம், ஆட்டு எலும்பு ரசம் பாட்டி வைக்க போகிறேன். ஆனபடினால் இன்றைக்கு வந்து ஆட்டிறைச்சி கறி வைக்க போகிறேன், டர்க்கி பேக் பண்ண போகிறேன், சலாட் செய்ய போகிறேன், நூடுல்ஸ் செய்ய போகிறேன், ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். பின்னேரம் தான் பாட்டி இரவு டின்னர் தான் நடக்க போகுது. Christmas காலமெண்டா எல்லாரும் பிஸி தானே. Christmas Christmas முடியும் மட்டும் ஷாப்பிங்கும் அதுவும் அதுவும் எல்லா ஓட்டங்களும் நடந்து கொண்டே இருக்கும். Christmas முடிய நியூ இயர் வரும். 7 நாளைக்கு பிறகு நியூ இயர் வந்தோடனே அதில் ரெண்டு நாளைக்கு ஓட்டம் ஓடுவோம். கடையும் அதுவும் ஷாப்பிங்கும் அப்படி என்று போகும். பிறகு வந்து இது முடிஞ்சிடும். நியூ இயர் முடிஞ்ச பிறகு ஜனவரியில் எல்லாரும் கொஞ்சம் டவுனாக போயிடுவாங்க. டவுனாக எல்லாத்துலேயும் ஃபினான்சியலி எல்லாத்துலேயும் டவுனாக போயிடுவாங்க. இதுனா கோகனட் ஆயில் போட போகிறோம். நான் வழக்கமாக இந்த ஆர்கானிக்காக உங்களுக்கு தெரியும். இது கோகனட் ஆயில் வந்து என்ன ஆர்கானிக்கா வெர்ஜின் ஆயில் கூடுதலாக நான் அதான் சமைக்கிற வழக்கமாக. இதை போடுவோம். இது வந்து கொஞ்சம் சூடாகிற கொஞ்சம் லேட்டாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இது வந்து ராக் பேன், அதுபடியாக கொஞ்சம் சூடு கொஞ்சம் வேறு லேட்டாக தான் வரும். ஐஸ் கோகனட் ஆயிலோட வெங்காயம் ஓரளவு பொடிப்பட்டு வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இனி இதை போடுவோம். கடுகு, மற்றது நெக்ஸ்ட் கருவா, ஏலக்காய், கராம்பு, ஸ்டார், அனனாசிப்பூ இவ்வளவையும் போட்டு அதோட மிக்ஸ் பண்ணுவோம். ரெண்டு சின்ன சீரகம் போடுவோம், பெரிய சீரகம் போடுவோம். உள்ளி ஆல்ரெடி இறைச்சி போட்டபடியாக இதில் கொஞ்சத்தை போடுவோம். இது வந்து ரம்பையும் கருவேப்பிலையும் போடுவோம். அப்படியே நல்லா பொரிபடட்டும், வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாகட்டும். கைஸ் பாருங்க, பொன்னிறமாக வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் மிளகாத்தூளை போடுவோம் இதில். 1 2. ஏனென்று சொன்னால் நான் வந்து இறைச்சியோட மேரினேட் பண்ணுற நேரமும் மிளகாத்தூள் நான் கலந்து தான் எல்லாம் செய்தேன். மிளகாத்தூள், உள்ளி, இஞ்சி எல்லாமே சேர்த்துட்டேன் வச்சது. இப்போ நான் இதை இதுக்குள்ளே போட போகிறேன், டம்ப் பண்ணுறேன் இதுக்குள்ளே. அப்போ நல்ல மணம் வருது, நல்ல ஸ்மெல் வருது.
உப்பு எல்லாம் ஆல்ரெடி நான் போட்டேன். நான் மேரினேட் பண்ணுற நேரமே உப்பு போட்டுட்டேன். அப்புறம் காணாட்டி இறக்குற நேரம் டேஸ்ட் பண்ணிவிட்டு காணாட்டி உப்பு போடலாம். சரி, கொஞ்சம் இது தண்ணி விடட்டும். தண்ணி விட்ட பிறகு அதோட அந்த தண்ணி விட்டு அது இதோட வத்த உடனே உடனே நாங்கள் வேறு எக்ஸ்ட்ரா சுடுதண்ணி வச்சிருக்கிற சுடுதண்ணியை லேட்டாக போடுவோம் வத்தட்டும். கைஸ், இந்த முடிஞ்சுது, ஆட்டிறைச்சி கறி முடிஞ்சுது. இனி தேசிக்காயை இறக்கிட்டு தேசிக்காயை போட போகிறேன். தேசிக்காயை போட்டு பெருஞ்சீரக தூளையும் பெருஞ்சீரகத்தை வறுத்து மாவாக்கி போட வேணும். அவ்வளவுதான், முடிஞ்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இறக்க போகிறேன். அப்புறம் ஜாயின் பண்ணலாம். நான் சமைச்ச உடனே எல்லாத்தையும் காட்டுவேன். ஓகே, பாய்.